புனிதாமா, ஜரீனா, லக்ஷ்மி, ஜெயந்தி, என் அன்பு சகோதரிகளை என்று அழைத்தாலும் முகம் சுளிக்காமல் ஓடி வந்து கலந்து கொள்ளும் என் அன்பு அக்கா மாதேஷ் மாதவன், உங்க வைஃப் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இப்போ இங்க நடந்துட்டு இருக்க நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு தெரியும் தானே? நாட்டு நடப்பு எல்லாம் டிவி டெய்லி டிவில பாக்குறீங்க தானே? பாக்குறீங்களா இல்லையா? பாக்குறீங்க இல்ல? அப்ப பெண்கள் எப்படி இருக்கணும்? அப்பா பேசுவாரு, மத்ததெல்லாம் தெளிவா. நான் பெண்களை பத்தி மட்டும் பேசுறேன். பெண்கள் எப்படி இருக்கணும்? விழிப்புணர்வா இருக்கணும். எங்கேயோ நடந்த ஒரு கல்கத்தால ஒரு டாக்டரை வந்து எப்படி கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்காங்கன்னு பாத்தீங்களா? எல்லாமே செல்ல பாக்குறீங்க, பாக்குறீங்களா இல்லையா? இன்ஸ்டாகிராம்ல பாக்குறீங்க, பேஸ்புக்ல பாக்குறீங்க, எல்லாம் பாக்குறீங்க இல்லையா? அதே மாதிரி உங்க பெண் பிள்ளைகளை கூட நீங்க பாத்துக்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி உங்க ஆண் பிள்ளைகளை கூட என்ன சொல்லி வளர்க்கணும்? நீங்க என்ன சொல்லி வளர்க்கணும்? நாளைக்கு நம்ம வீட்டு பெண்களை நாம எப்படி அக்கா தங்கச்சிகளாக நாம பார்க்கிறோமோ அதே மாதிரிதான் கூட படிக்கிற பெண்களையும் சகோதரிகளா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லி வளர்க்கணும். ஆமாவா இல்லையா? ஒரு பெண் பிள்ளைக்கு சொல்றோம்ல, பார்த்து போயிட்டு வாமா, வெளியே பத்திரமா போயிட்டு வாமா, காலம் சரியில்லை அப்படின்னு நாம பெண் பிள்ளைக்கு சொல்றோம்ல, அதையே நம்ம ஆண் பிள்ளைக்கு சொல்றது இல்ல? ஆண் பிள்ளைக்கும் சொல்லணும். ஆண் பிள்ளைக்கும் சொன்னீங்கன்னா அந்த ஆண் பிள்ளை ஒழுங்கா வளருமா, தன்னோட படிக்கும் பிள்ளைகளை தன்னுடைய சகோதரிகளா நினைப்பான். எந்த தப்பு, நம்ம தமிழ்நாடுதான் பாதுகாப்பா இருந்துச்சு. ஆனா இப்ப அதுவும் போய் இந்த எங்கேயோ கேட்டுட்டு போய் நம்ம காது பக்கமா கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம பெண் பிள்ளைகள் இன்னைக்கு ஒரு பெண்ணா நான் இங்க வந்து அதே மாதிரி சாவித்திரி அக்கா, இத்தனை பெண்கள், அதே மாதிரி பெரியார் இத சார்ந்த ஒரு சகோதரி, இவங்க இன்னைக்கு மேடைக்கு நாங்க இங்க வந்திருக்கோம்னா கண்டிப்பா இன்னைக்கு பெரியார் கஷ்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு நாமெல்லாம் வெளியே வந்திருக்கோம். இல்லைன்னா இன்னைக்கு கூட அடுப்பு ஊதி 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 கண்ணை கசக்கிக்கிட்டு ஆம்பளைங்க மத்தியில எந்த வேலையும் தெரியாம இந்த ஒரு ரெண்டு பேரும் சம்பாதிச்சாதான் ஒரு சூழ்நிலை இன்னைக்கு குடும்பத்தை ஆள முடியும் அப்படின்ற காலத்துல நம்ம சம்பாதிக்காம வீட்டுல அடைஞ்சு கிடந்திருக்கோம். இதுக்கு யார் காரணம்? பெரியார். அதே மாதிரி நீங்க பெண்கள் ஆகிய நீங்கள் ஆண்களை சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம் இப்போ ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க, குட் டச் பேட் டச் அப்படின்னு. என்னன்னா நல்ல விதமா தொடர்பு, கெட்ட விதமா தொடர்புன்றது குட் டச் பேட் டச்ன்றது ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப என்ன சொல்லி கொடுக்கணும்னா குட் டச்சும் வேண்டாம், பேட் டச்சும் வேண்டாம், don't touch சொல்லி கொடுக்கணும். என்ன சொல்லி கொடுக்கணும்? Don't touch. உனக்கு என்ன வேலை? வந்தியா, படிச்சியா, உன் வேலையை பார்த்துட்டு போ. அவங்களும் வந்து ஆண் பிறந்தவர்கள். பெண்களாகிய நாங்கள் இந்த சமுதாயத்தில் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது. இருக்கா இன்னைக்கு நான் வெளியூர் போக வேண்டியது இருந்தது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு இதை மிஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து பெண்கள் கலந்து கொண்டு இது வந்து பெண்கள் நீங்க கேட்டு நாலு பேர் விழிப்புணர்வு வந்தீங்கன்னா மட்டும்தான் நாம இதுல இருந்து வெளியே வர முடியும். ஆமாவா இல்லையா? நீங்க எப்படி வளர்க்கணும்? ஆம்பளை பிள்ளைய சொன்னீங்கன்னா, எனக்கும் ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. ஆம்பளை பிள்ளைய சொல்லி வளர்க்கணும். மற்ற பெண் பிள்ளைகளை பார்த்தா நீ எப்படி பழக வேண்டும் என்று சொல்லி வளர்க்கணும். குட் டச், பேட் டச் இல்லப்பா, இதுக்கு மேல don't touch, அந்த பிரச்சனையே வேண்டாம். அவங்க வந்து எவ்வளவு பெருமைப்படுத்தி அந்த பெண்களை வந்து கொண்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா நம்ம அதே இப்ப தெரியாது. நம்ம வீட்டுல ஒரு அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தா மட்டும்தான் அந்த பெயின் நம்மளுக்கு தெரியும். எங்கேயோ நடக்கிறதுனால எங்கேயோ நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போறோம். எங்கேயோ நடந்தது இன்னைக்கு, நாளைக்கு நம்ம வீட்லயே நடக்குது. அதனால இன்னைக்கே நீங்க வந்து அத பாதுகாப்பா பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்து வளர்க்கணும். ஒரு சின்ன கவிதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஏற்றத்தாழ்வுகள் மனிதரில் எதற்கு? எல்லோருக்கும் எல்லாம் என்பதே சுயமரியாதை இயக்கத்தின் இலக்கு. கொண்டாடுகிறோம் நூற்றாண்டு வெற்றியை இன்று. கொள்கையுடன் நடைபோடுகிறது திராவிட மாடல் ஆட்சியும் நன்று. ஜாதி பட்டங்கள் இருந்தும் பெயருக்கு பின்னால், கல்வி பட்டங்கள் ஆனது பெரியாருக்கு பின்னால். அழகைத்தான் பெண்ணின் அடையாளம் என பிரித்தது கலை இலக்கியம். அறிவுத்தான் பெண்ணின் அடையாளம் என பிரித்தது பெரியாரிசம். அடிமைத்தான் பெண் உடைமை என சொன்னது ஆதிக்க சமூகம். அதை அடித்து நொறுக்கிய உரிமை கேட்டது பெரியாரிசம். மண்ணை தாய்மண் என்கிறோம், மொழியை தாய்மொழி என்கிறோம். பெண்ணை பெண்ணை மதித்தோமா? பெண்ணை பெண்ணை மதித்தோமா? ஆணை போல் பெண்ணும் மனித பிறவி என நினைத்தோமா? ஆணை போல் பெண்ணும் மனித பிறவிதானே நினைத்தோமா? நினைத்திருந்தால் இப்படி எல்லாம் நடந்திருக்காது. கேட்டார் பெரியார், புது பாதை போட்டார் பெரியார், தீர்வுகள் சொன்னார் பெரியார், தீர்த்தது கழக அரசு. சுயமரியாதை திருமணம் தந்தார் பெரியார், சட்டமாக்கி கண்காணித்தாக்கினார் அண்ணா. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகும் போராட்டம் அறிவித்தார் பெரியார். பயிற்சி பள்ளிகள் திறந்தார் கலைஞர். பயிற்சி பள்ளிகள் திறந்தார் கலைஞர். பெண்ணை ஓதுவோராக்கிய பெரும்புகழ் எழுதினார் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் முதல்வர் அவர்கள். பெண் உரிமை கல்விக் கொடி என்றார் பெரியார். உயர்கல்விக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறது திராவிட மாடல் அரசு. சொத்துரிமை வேண்டும் என்றார் பெரியார். இந்தியாவிற்கே பெற்றுத் தந்தார் கலைஞர். சொத்துரிமை என்று இந்தியாவிற்கே பெற்றுத் தந்தார் பெண்களுக்கு கலைஞர். மகளிர் உரிமை தொகை கொடுத்து பெண்கள் உள்ளமெல்லாம் வாழ்வாக்கிறது திராவிட மாடல் அரசு.
படி தாண்டாதே என்றது பழங்காலம். அப்பெல்லாம் போனீங்களா வெளியே? படியை தாண்டக்கூடாது பெண் பிள்ளைகள். படி தாண்டாதே என்றது பழங்காலம். கட்டணம் இல்லா பேருந்து பயணம் கொடுத்தது திராவிட மாடல் அரசு. அப்ப எத்தனை பெண்கள் இன்னைக்கு வெளியே வந்திருப்பாங்க? இலவச பஸ் தளபதி கொடுத்திருக்காருன்னா அப்ப எத்தனை பெண்கள் இன்னைக்கு வெளியே வந்திருப்பாங்க? சமத்துவத்திற்கான நல்லரசு, பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என சரித்திரத்தில் எழுதிய அரசு, பெரியாரை உலகமெங்கும் கொண்டாட சேர்க்க அருந்தொண்டாற்ற தகைசால் ஆசிரியர் வீரமணியாருக்கு பெருந்திணை ஆற்றி வரும் அருமை ஐயா கவிஞர் கவி புகழ்குன்றன் வருகை தந்திருக்கிறார். எம் ஊருக்கு வருகை தந்தேன் மகிழ்வுடன், வணக்கம் சொன்னேன் நன்றியுடன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லிதயங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.